Welcome to Makkal Vandi YouTube channel.
நிறைய பேர் வச்சிருக்காங்க. நம்ம என்ன ரேட் வருது எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு பார்க்கலாம். பார்த்துங்க, ராஜபாளையம் கன்னி கருப்பு நாய் வச்சிருக்காங்க. சிப்பி தானுங்க கன்னின்ட்ட. கன்னி தானா? ஓகே, நான் சொன்னதான் கரெக்டு. கன்னி என்ன ரேட்டு வருது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க, எங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே டீட்டெயிலாக கேட்கலாம். அக்கா வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? பெருமாள்ல வந்து இருக்கிறீங்க. இதை பார்த்தா ஒரு வருஷம் இருக்க மாதிரி இருக்கு, ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்றரை வருஷம்.
ஏன் இதை இப்போ கொண்டு வந்து கொடுக்குறீங்க சேல்ஸுக்கு?
வீட்டில் இன்னும் நிறைய குட்டி இருக்குண்ணா, அதனால மெயின்டைன் பண்ண முடியல.
ஆ, ஓ, மெயின்டைன் பண்ண முடியலைங்களா? சரி, என்ன ஏஜ் இருக்கு நீங்க?
ஒன்றரை வயசு.
இதுக்கு முன்னாடி குட்டி இது போட்டிருக்கா?
லிட்டர் பண்ணிருக்கேன்.
Okay okay okay. இப்போ கன்சீவ் இருக்கா? அது
இல்லை, நான் மேக்கிங் டைம்ல தான் இருக்கேன்.
மேட்டிங் டைம்ல தான் இருக்கு, மேட்டிங் பண்ணிக்கலாம். சரி, என்ன ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
பத்து ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க மார்க்கெட்ல அவ்வளோ ரேட் போயிட்டு இருக்கீங்களா?
பத்து ரூபா. ஆ, போயிட்டு
என்னால குட்டி வாங்கி வளர்த்திட்டு இருக்கிறாங்க, இது போய் மற்றவங்க வீட்டுல செட் ஆயிக்குமா?
தாராளமாக செட் ஆகிடும்.
தாராளமா செட் ஆயிக்குமா? Okay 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 okay, super.
Foreign friendly தான், அதனால பிரச்சனை கிடையாது.
ஆ
சமத்தா எந்த இதுவும் பண்ணாது.
ஓகே ஓகே, நல்ல கைப்பிள்ளையாட்டுங்க. சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
அது பேசினா கொடுக்கலாம்.
பேசுனா கொடுக்கலாம். சரி சரி, ஓகே ஓகே. குன்னத்தூர் அடுத்த வாரம் வரக்கு வாய்ப்பு இருக்கா நீங்க? ஏன்னா குட்டி இருக்குன்னு இருக்கிறீங்க, அடுத்த வாரம் கண்டிப்பா கொண்டு வருவீங்களா? ஓகே ஓகே. உங்க பேருங்கா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே, நம்ம நண்பர் வந்திருக்கு அப்படி இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து பாபு அப்படின்ட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ராஜபாளையம் நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காரு. ஆஹ் அப்படியே அவர்கிட்ட மைக் கொடுத்துடலாம். இந்தாங்க மைக் வச்சுக்கங்க. அப்படியே கையில பாத்தீங்கன்னா இது என்னதுங்க, வேக்சின் கார்டா? ஓகே ஓகே. ஆனா உங்க பேர் சொல்லுங்க. மகேந்திரன். எங்கிருந்து வர்றீங்க? ஓகே, கோயம்புத்தூர் துடியில இருந்து வர்றீங்க. அப்படியே ராஜபாளையம் நாய்க்குட்டி கையில எடுக்க முடியுமா? ஓகே ஓகே, புதுசா வந்தனால கொஞ்சம் பயப்படாம பதில் சொல்லு அப்படின்னு நம்ம நண்பர் சொல்லியிருக்காரு. சூப்பரான ஒரு ராஜபாளையம் நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காரு. ஆனா இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமாண்ணா? இது கண்ணு தெரியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காது கேட்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா தெரியுமா?
இல்லைங்க, அப்படி இல்லை, கண்ணு தெரியாம போகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லைங்க.
எனக்கு ராஜபாளையத்துல அந்த பிரச்சனைகள் இருக்குல்ல?
இல்லைங்க, அப்படிலாம் இல்லை.
இருக்குங்க, அதே இல்லைங்கிறீங்க. இருக்குங்க, அந்த ராஜபாளையத்துல அந்த நாய்க்கு அந்த பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்த்து கொடுப்பீங்களா?
செக் பண்ணி பார்த்தா.
இதுக்கு எப்படி செக் பண்றதுல உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ சரிங்க சரிங்க.
தெரியுங்களா? இப்படி கை தட்டுவாங்க, ஆரன் அடிச்சா அப்படி முழிச்சு பாக்க பாருங்க.
ஆ
ஆஹ் ஓகே ஓகே. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது எண்பது நாள் குட்டிங்க.
எண்பது நாள் குட்டி. ஏன்னா எண்பது நாள் குட்டி கொடுக்குறீங்க?
அண்ணா எண்பது நாள் குட்டின்னு இருக்கிறீங்க, ஏன் எண்பது நாள் குட்டி கொடுக்குறீங்க?
அதாவதுங்க அடுத்த பேட்ச் எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்த பேட்ச் ராஜபாளையமே ரெடி ஆயிடுச்சா? ஓகே ஓகே. நெக்ஸ்ட் ராஜபாளையம் குட்டி நெக்ஸ்ட் ரெடியா இருக்கு.
ஆ ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளவு குட்டி அங்க போட்டிருக்கீங்க?
அது ஒரு எட்டு குட்டி போட்டிருக்குங்க.
ஆ எட்டுங்க.
எட்டுங்க.
அதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு?
அது நாலு மெயில் இருக்கு, மூ நாலு ஃபீமேல் இருக்கு.
ஓகே ஓகே. இது ஃபைனலா என்ன பிரைஸ் கொடுக்கலாங்க?
இது எட்டு ரூபாங்க. எட்டு ரூபா.
ஆ எட்டு ரூபா. அது கம்மியா இருக்கலாம் வாய்ப்பு இருக்கா?
அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ரேட்ல கேட்டிருக்காங்களா?
கேட்டிருக்காங்க.
என்ன என்ன ரேட் வரைக்கும் கேட்டாங்க?
அது மெயிலு பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஆ மேல் பதினொன்று.
ஆ
அந்த வேக்சின் கார்டு எடுத்திருக்கீங்க, எத்தனை வேக்சின் போட்டிருக்கீங்க?
ரெண்டு மூணு வேக்சின் போட்டிருக்குங்க.
ஓ மூணு வேக்சின் போட்டாச்சு. அதுக்கு தான் அந்த வேக்சின் கார்டு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
அதை ஓப்பன் பண்ணி காட்ட முடியுமா? ஓகே, வேக்சின் கார்டில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. வேக்சின் கார்டு கொண்டு வந்திருக்காரு. சரி ஓகே. சரி, இந்த மாதிரி குட்டிகள் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குங்க? என்னென்ன குட்டிகள் நம்ம கிட்ட கிடைக்கும்?
நம்மள்ட்ட வந்து முதுவல் கிடைக்குங்க.
ஆ
அது சிப்பிப்பாறை, ராஜபாளையம்.
ஆ ம் பூரா இந்த நம்ம தமிழ்நாட்டு பிரீடு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆமாம், தமிழ்நாடு
இந்த மாதிரி குட்டி வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Nine one seven six three six nine eight zero five.
ah ah Okay okay. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வாரம் அடுத்த வாரம் வரக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குங்க.
என்ன மாதிரி குட்டிகளை அடுத்த வாரம் கொண்டு வருவீங்க?
அடுத்த வாரம் வந்து ராஜபாளையத்திலே கொண்டு வருவோம். முதுவல் இருக்கு அந்த பிரீடிங்.
ஓகே ஓகே ஓகே. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல கொடுக்கறது தான் கேட்டேன். அடுத்த வாரம் நாங்க டிஸ்பிளேல கொடுக்குறோம். இந்த வாரமே கொடுத்துறோம். அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிரும். ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. ரொம்ப பாத்தீங்கன்னா டாபர்மேன் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரு எத்தனை மாசம் குட்டி அப்படின்னு அண்ணங்கிட்ட கேட்கலாம். சூப்பரா இருக்கு. மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்.
ஃபீமேலுங்களா? Okay okay. அப்படி கையில வச்சுக்கணும். அண்ணா எத்தனை மாசம் குட்டின்னு அது?
இது ஒரு வயசு மூணு மாசம் ஆச்சுங்க.
ஒரு வயசு மூணு மாசம் ஆச்சுங்களா? ஏன் இந்த டைம்ல கொடுக்குறீங்க?
ஆமாங்க. இல்ல, இந்த நாயை வளர்த்தனவங்களுக்கு பையன் கல்கத்தாவுல வேலை கிடைச்சிருச்சு.
ஆ அப்படிங்களா? அந்த டெயின்ல கட் பண்ணாம வச்சிருக்கீங்க. அதுக்கு டாபர் மேல அதை கட் பண்ணிடுவாங்க.
புரியல.
வால் வால் கட் பண்ணுவாங்களே.
இல்ல, அது துன்புறுத்த வேண்டாம் அப்படின்னு தான் வாழை கட் பண்ணலீங்க.
Okay okay okay.
பாவம், அது இயற்கையா வந்தது.
சரி, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க வந்து இங்க கோபி தாங்க பக்கத்துல.
கோபில தான். சரி சரி. நீங்க குன்னத்தூர்ல வந்து சேல்ஸ் ஆயிரம்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கானே உங்களுக்கு?
ஆமா, அவங்க எங்க நாங்க வித்து கொடுங்க, நாங்க எங்களுக்கு இங்க சந்தை போடுறது எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
சரி, நான் வித்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேங்க.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. ரொம்ப ஃபைனலா என்ன ரேட்டு கொடுத்துருவீங்கண்ணா?
இது வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் சொல்றேங்க.
ஆ என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஒரு நாலு ரூபா வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
ஆ நீங்க என்ன ஃபைனலா இந்த ரேட் நான் கொடுத்துட்டு போயிருவேன்னா எந்த ரேட்?
ஃபைனலா அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபா வந்தா ஒரு ஆயிரம் ரூபா கம்மியா கொடுத்துடலாங்க.
சரி ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றி.
நல்ல பெட்டா பழகுங்க, நல்லா இருக்கு, கடிக்காது யாரையும்.
ஆ ஓகே. ம் உங்க பேருண்ணா?
பேர் பிரபாகர்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றி. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் செப்பேடு லேபு அந்த எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அண்ணா, உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கங்கண்ணா. என் பேர் சங்கர், ஈரோடு ஈரோடுங்கண்ணா.
எங்கிருந்து வர்றீங்க? ஈரோட்ல இருந்து வர்றீங்க. இது என்னங்க ரேட் வீலரா?
ராட்வீலர் ராட்வீலர் ஃபீமேல் பப்பிண்ணா.
சூப்பர். ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க ரேட் வீலரை. சரி, ஒரே பொறுப்பி தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஒரே பப்பி தான் இருக்குங்கண்ணா.
சரி.
நல்ல ஹெவி சைஸு, ஹெவி போனு, ஹெட்டெல்லாம் பாருங்க.
ஹெவி ஆ பயங்கரமா இருக்குங்க.
நல்லா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க?
குவாலிட்டியாக இருக்கும். அண்ணா முப்பத்தெட்டு நாள்ண்ணா.
முப்பத்தெட்டு நாள் குட்டி. என்ன பிரைஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் பத்தாயிரம் ரூபா கேட்குங்கண்ணா.
இது எப்படி நான் மெயின்டெனன்ஸ்?
மெயின்டெனன்ஸ் நார்மல் மெயின்டெனன்ஸ் தானா?
நார்மல் மெயின்டெனன்ஸ் தானா? சரி சரி.
நார்மல் மெயின்டெனன்ஸ் தான்.
இதுக்கு உணவுல எப்படி கட்டுப்பாடு? நம்ம நார்மல் உணவு போடுற மாதிரி தானா?
நார்மல் உணவு போட்டிங்கன்னா போதும். முட்டை, சிக்கனு இது போட்டிங்கன்னா போதுங்கண்ணா.
ஆ ஆ ஓகே, செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சரி, ஃபைனலாக என்ன பிரைஸ் கொடுக்கலாங்க?
நான் ஒரு ஒம்பது ஐநூறுனா கொடுத்துர்லாங்கண்ணா.
ஒன்பது ஐநூறு.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
கீழே நிறைய பப்பீஸ் வச்சிருப்பீங்களா இருக்கு, அதை எடுத்து காட்ட முடியுங்களா?
லேப் பப்பிங்கண்ணா. ஆ கட்டலாங்கண்ணா.
ரெண்டுமே லேப் ஆட் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது ரோஸ் மூக்கு, இது கருப்பு மூக்கு இருக்கு.
பிங்க் நோஸ்ண்ணா, இது பிளாக் நோஸ்ண்ணா.
ஆ சரி சரி. என்ன பிரைஸ் வருதுண்ணா?
அண்ணா ஆறு ரூபா வருதுங்கண்ணா.
ஆறு ரூபா. இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன ரேட் போட்டிருக்கா? வெளியே பெட் ஷாப்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கா?
அண்ணா பெட் ஷாப்ல எட்டு ரூபா வரல போயிட்டு இருக்குண்ணா.
எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கா? ஓகே ஓகே.
எட்டு ரூபா வரல போயிட்டு எட்டு ரூபா ஒன்பது ரூபா.
இங்க நீங்க ஆறு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கும்போது மத்தவங்களுக்கு பாதிக்காதா?
அண்ணா பாதிக்காது. நம்மளுக்கு லிட்டர்மெண்ட் ஓன் லிட்டர்மெண்ட் கடை நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகே ஓகே. சரி, இது மேலா ஃபீமேலுங்களா?
அண்ணா ரெண்டுமே ஃபீமேல். மொத்தம் நாலு ஃபீமேல் இருக்குங்கண்ணா லேப்.
ஓ, நாலுமே ஃபீமேல் தானா? மேல் கிடையாதா?
நாலு. நான் மேல் இருக்குங்கண்ணா, கொண்டு வரல.
அப்புறம் மேல்லாம் எச்சு வரும்ல ரேட்டு?
மேல் ஒம்பது ரூபா வருதுங்கண்ணா.
ஒன்பது ரூபா வருது. நீ அப்படின்னா பெட் ஷாப் ரேட்டாவது சொல்றீங்க,
ஆனால் பெட் ஷாப் ரேட்னா நம்ம அனுசரிச்சு கொடுக்குறோங்கண்ணா. ஏன்னா மேல் தான் டிமாண்ட்ண்ணா.
மேல் தான் டிமாண்டுங்கிறீங்களா? ஓகே ஓகே. சரி சரி. இப்போ இதுக்கு இன்ஜெக்ஷன்லாம் எப்படி போடுறோம்னா அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
நான் இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் வேக்சின் போடணும்னா, குடல் புழு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா இருபது நாளில் டிவார்ம் பண்ணிட்டோம்.
சரிண்ணா. ஆ
அடுத்து முப்பத்தஞ்சு நாளில் பண்ணோம்.
ஆ
அதுக்கப்புறம் அறுபது நாளில் பண்ணோம்.
அறுபது நாள்ல பண்ணணும். சரி, ஃபைனல் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் கொடுக்கலாம்?
நான் அஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாங்கண்ணா.
அஞ்சு ரூபா. அது கம்மியா இருக்கலாம் வாய்ப்பு இருக்கா?
அது கம்மி இல்லைங்க.
சரி சரி. வேற என்ன பிராண்டு கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆனால் பொமரேனியன் இருக்குன்னா,
எடுங்க எடுங்க பார்க்கலாம்.
பொமரேனியன் மினியேச்சர் டைப்னா மேல் பப்பினா.
மினியேச்சர் டைப்பா? சூப்பரா இருக்குங்க. என்ன இது எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆனால் இது முப்பத்தி அஞ்சு நாள் குட்டிங்கண்ணா.
என்ன பிரைஸ் வந்தா ஃபைனலாக கொடுக்கலாம்?
நான் ஃபைனலாக மூணு ஐநூறுனா கொடுத்துடலாங்க.
ஒரு மூணு ரூபா நாள் பன்னெண்டு ரூபாய்க்கு வாய்ப்பு இருக்கா?
மூணு ரூபாய்க்கு பண்ணுறேன்.
வார வாரம் குன்னத்தூர் வந்துட்டு இருக்கிறீங்களா?
நாலு ரூபாய்க்கு கொடுத்துருந்தேன்னா ஒரே குட்டி இருக்க காட்டி மூணு ஐநூறுக்கு ஃபைனல் கொடுக்கலாங்க.
ஆ வார வாரம் குன்னத்தூர் வந்துட்டு இருக்கிறீங்களா?
வாரம் வாரம் வந்துருக்காங்க.
சரி சரி. வேற என்ன பிராண்ட் இருக்கு நம்மகிட்ட?
ஆனால் இது இருக்குங்கண்ணா. அப்புறம் வந்து டாப்ரமெண்ட் ஃபீமேல் பப்பி இருக்குங்கண்ணா.
Female puppy. சரி, இது ஃபைனல் மூணு ரூபா ஃபைனல்.
ஃபீமேல் பப்பி மூணு ஐநூறு.
நான் கேட்குறேன், இப்போ இவர் கேட்குறேன் அப்படின்னா மூணு மூணு ரூபா கேட்டா ஒரு நூறு இரநூறு சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்றீங்களா?
மூணு ஐநூறு மூணு ஐநூறு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ எத்தனை பப்பீஸ் இங்க வந்து வித்துருக்கு நம்மள்கிட்ட?
ஆனால் இப்போ தான் வந்திருக்கோங்கண்ணா.
இப்பதான் வந்திருக்கிறீங்களா? ஓகே ஓகே. வார வாரம் குன்னத்தூர் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த வாரம் வரலாம்ல குன்னத்தூருக்கு?
கண்டிப்பாக வரலாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேருண்ணா?
என் பேர் சங்கர்ண்ணா. Cell number eight double two zero double two five one double five.
ஓகேண்ணா. Okay okay, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சப்பேடு. இது என்ன லாங் கோட்டுங்களா? இந்த ஓகே ஓகே.
அண்ணா புஸ்கோட்டுங்க புஸ்கோட்டுங்க
எத்தனை நாள் குட்டிங்க?
மூணு மாதம் குட்டிங்க.
ஓகே ஓகே, அப்படியே கீழே விடுங்க. இன்னைக்கு எல்லாமே பெரிய பெரிய நாய்க்குட்டிகள் அதான் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆ ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. மேலா ஃபீமேலா?
மேலுங்க.
ஓகே ஓகே, இந்த சைஸ்ல கொண்டு வந்து கொடுக்குறீங்க?
ஆ அதாவது ஒருத்தங்க வீடு காலி பண்ணுறாங்க, சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ஓகே ஓகே, வீடை காலி பண்றாங்க, கொண்டு போக முடியாது அப்படின்றாங்களா?
ஆமாம், அவங்க சென்னை போகிறாங்க, கொண்டு போக முடியாது.
சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா பதிமூணு ஐநூறு சொல்கிறேங்க, ஏதாவது அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
ஆ என்ன அந்த ரேட்டு போகுதாண்ணா?
வேக்சின் புக்கோட இருக்குதுங்க. ஆமாம், ஆ புக் இருக்குதுங்க,
வேக்சின் புக் இருக்கா உங்கள்கிட்ட? ஓகே, காட்டுங்க பார்க்கலாம்.
போட்டு புக்கோட இருக்குதுங்க.
ஓ, மூணு வேக்சின் போட்டு புக் இருக்கா?
ஆமாங்க.
ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணுங்க.
ஓ, வேக்சின் போட்டாச்சா?
ஆமாம், மூணு வேக்சின் போட்டு புக்கோட இருக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படின்னா கவர் நம்பி வாங்கலாம், நம்பி வாங்கலாம்.
டிவார்மிங் பண்ணியாச்சுங்க. ஆ, நம்பி வாங்கலாங்க.
Okay okay. சரி, ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுத்துடலாம்.
வேக்ஸ் ஆனால் ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா கம்மியாக கொடுத்துருவாங்க.
அவ்வளோதான் ஆகுமா? ஒரு பத்து ரூபா வரைக்கும் கேட்டால் கொடுத்துருவீங்களா?
ஆ, அவ்வளோ கம்மியாக அந்த பட்ஜெட் வராதுங்க.
ஒரிஜினலா கிராஸுங்களா?
பியூர் ஒரிஜினலுங்க. டான் கோட்டு, லைன் கோட்டு, புஷ்கோட்டுன்னு இருக்குதுங்க.
ஆ
இது பார்த்தா தெரியுங்க, மூஞ்சி பிளாக் வரும், பிளாக் மாஸ்க் வருதுங்க, இந்த உடம்பு வருதுங்க.
ஓகே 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 ஓகே. ம் சரி, ஓகே ஓகே.
சரிங்க.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர்
அண்ணா nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ, கான்டாக்ட்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்கள் பேர் ஜெர்சின் தானே?
ஓகே, நன்றி. ஜஸ்டின். ஆமாங்க, இன்னைக்கு இது மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
வேற ஏதாவது டாக் கொண்டு வந்துருக்கிறீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நண்பர் வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா என்ன பப்பி இது, கண்ணு இருக்குங்களா? இருக்கு இருக்கு.
இருக்குண்ணா இருக்குண்ணா.
சரி, என்ன வணக்கம். ஏன் உங்க ரெண்டு வாரமா வரலீங்க?
வணக்கங்கண்ணா. நான் ரெண்டு வாரம் கடையில் எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்கண்ணா. எதுவும் கையில் பப்பீஸ் இல்லைங்கண்ணா.
அப்படியா அப்படியா? இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த பப்பீஸ் கொண்டு வந்த மாதிரி இருக்கு. அது வேறங்களா இது வேறயா?
இது அது வேறங்கண்ணா. நான் இந்த பப்பி கொண்டு வரலைங்கண்ணா.
அது வேறயா? சரி.
இது வந்து கல்ச்சர் பொம்மைங்கண்ணா.
ஆ கல்ச்சர் culture Pomeranian.
இது கல்ச்சர் பொமரேனியன்.
Okay okay.
ஆமாண்ணா, இதான் ஃபஸ்ட் Time நான் எடுத்திருக்கேங்கண்ணா.
அப்படியா? எத்தனை குட்டி இருக்குங்க?
ஆமாண்ணா. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது கடைசி குட்டிங்கண்ணா, எடுத்ததெல்லாம் போயிருச்சுங்கண்ணா.
இது மேலா ஃபீமேலா?
மேலுங்கண்ணா.
மேல் தான். சரி சரி சரி. இது டிவாமி அந்த ஊசியெல்லாம் போட்டிருக்காங்க.
எல்லாமே முடிச்சு டிவார்மிங் முடிஞ்சுங்கண்ணா.
ஆ
நாற்பது நாள் ஆகுதுங்கண்ணா. இன்னும் ரெண்டு மூணு நாள் வேக்சின் போட்டுக்கலாம்ண்ணா.
ஆ
வேக்சின் போட்டுனா ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வருங்கண்ணா.
அப்படிங்களா?
இப்போ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
ஆ
இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு வருங்கண்ணா.
ம்
நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா முடி அதிகமாக இருக்குங்க.
Okay okay.
ஆமாண்ணா, மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்றவங்க மட்டும் வாங்கினா போதுங்கண்ணா.
ஓ ஆ Okay okay.
ஹேரி ப்ரீடுங்கண்ணா, முடி அதிகமாக தான் வரும். அந்த எனக்கு இந்த மாதிரி ப்ரீடு வேணும், இதை வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்றவங்க மட்டும் கால் பண்ணுங்கண்ணா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
சரி சரி சரி.
ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ சரி, வேற என்னென்ன ப்ரீட்லாம் நம்மகிட்ட இருக்கு?
நான் ப்ரீடு எல்லாமே இருக்குண்ணா, எல்லா ப்ரீடும் இருக்குங்க.
எல்லாமே இருமாக்கா.
எல்லா ப்ரீடும் கைவசி இப்போ டாபர்மேன் இருக்குங்கண்ணா, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க.
என்னென்ன இப்போ கை இப்போ கைவசம் என்ன வச்சிருக்கிறீங்க? ஆ சரிங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேடன் இருக்குது எல்லாமே.
கிரேடன் இருக்கா? ஓகே. சரி, கிரேடன் அடுத்த வாரம் கொண்டு வருவீங்களா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் மார்க்கெட்டுக்கு வரது இல்லைங்கண்ணா, எல்லாமே அங்கேயே போயிருங்க கடை.
ஆ இனிமேல் அப்போனா மார்க்கெட் எதுவும் கொண்டு வர மாட்டீங்களா?
ஆனால் டாபர்மேன் வருங்கண்ணா, டாபர்மேனு, இந்த பொமரேனியன் இதெல்லாம் வருங்கண்ணா.
ஆ ஆ இந்த மாதிரி குட்டி.
கிரேடன் தூக்கிட்டு வர முடியாதுங்கண்ணா.
சரி சரி. இது ஃபைனல் ப்ரைஸ் என்ன பற்றி?
நான் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம்,
ஏழா. சரி, இந்த மாதிரி வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்ல?
பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Eight three double four six one two three three seven.
ah ah Okay okay, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
என்ன வச்சிருக்கிறீங்க?
ஆமாண்ணா
சூப்பராக இருக்குங்க, நல்லா ஒயிட் கலர்ல பியூர் ஒயிட்டு.
ஆமாண்ணா, பியூர் வெயிட்டுங்க, மில்கி வெயிட்டுன்னு சொல்லலாங்க.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுன்னா வேக்சின் முடிஞ்சு.
நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது.
ஆமாண்ணா.
ஓகே, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய்ங்க. Okay okay. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ஜோடியாக இருக்குங்கண்ணா, எட்டாயிரம் ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
எட்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம். ஓகே, ஒன்று நாலாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா, ஜோடியாக இருக்குங்க.
ஜோடியா இருக்கா? ஓகே, சூப்பரா இருக்குங்க. உண்மையாவே பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. இந்த மாதிரி குட்டி வேணா நம்ம குன்னத்தூர்ல நம்ம ரஞ்சித் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி குட்டி வேணா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். சரி, ஃபைனலா என்ன பிரைஸ் கொடுக்கலாங்க?
நான் ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஐநூறுரூவா மீன் கொடுக்கலாம். ஓகே ஓகே. எவ்வளவு குட்டி நம்ம கிட்ட இருக்கு கைவசங்க?
அண்ணா பொமரேனியன் நிறையா இருக்குங்கண்ணா.
வேக்சின்ல எப்போ போடலாங்க?
அண்ணா வேக்சின் இன்றைக்கே கூட போட்டுடலாங்கண்ணா.
இன்னும் எத்தனை நாள் ஆச்சுங்க? நாற்பது நாள் ஆச்சுங்களா?
நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்கண்ணா,
ஓ, நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. அப்படின்னா வேக்சின் போட்டுக்கலாம். ஓகே, டிவார்ம்ல கரெக்டாக பண்ணிட்டு இருக்கலாம்.
போட்டுக்கலாங்கண்ணா. கரெக்டாக பண்ணிட்டு இருக்குங்க,
ஓகே ஓகே ஓகே. சரி, உங்களை இந்த மாதிரி குட்டி வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்லங்க.
கான்டாக்ட் பண்ணலாம்.
ரெகுலராக கொடுக்குற நம்பர் தானே?
ரெகுலர்
ஓகே, இந்த மாதிரி குட்டி வேணும் நம்மளை குன்னத்தூர்ல வந்தாலும் கான்டாக்ட் பண்ணாலும் சரி, நம்ம ரஞ்சித் ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் சரி, கான்டாக்ட் பண்ணுங்க.
ஃபோன் நம்பர்.
சூப்பராக இருக்கு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு.
குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டி மூணு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. யாரு கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். சூப்பரா இருக்கு. இல்ல ஒரிஜினல், பக்கா ஒரிஜினல், பார்த்தாவே தெரியுது. அண்ணா வணக்கம். அண்ணா எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கங்க. நான் தொரவலூருங்க.
தொரலூர்ல இருந்து வர்றீங்க. மூணு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
மூணுமே மேல ஃபீமேலா?
இப்போ பார்த்தீங்கன்னா பெண் குட்டிங்க, மூணு பெண் குட்டி.
பெண் குட்டி. மூணுமே பெண் குட்டி. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டின்னு அதெல்லாம்?
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் குட்டி ஆயிடுச்சுங்க.
முப்பது நாளான குட்டி. ஓகே ஓகே. இதுக்கு டிவாம்ல கரெக்டா பண்ணிருக்கிறீங்களாண்ணா?
ஆமாங்க, எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணி நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. எத்தனை நாளா வளர்த்திட்டு இருக்கிறீங்கண்ணா? ஒரு வருஷமா வளர்த்திட்டு இருக்கிறீங்களா? ஓகே ஓகே. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறீங்களாண்ணா?
ஆமாம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே. என்ன பிரைஸ், என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
சார் பெண் குட்டி வந்து ஏழு ரூபாய்ங்க.
பெண் குட்டி ஏழு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
எத்தனை குட்டி போட்டுச்சுண்ணா உங்க ஆண் குட்டி?
மொத்தம் அஞ்சுங்க.
ஆண் குட்டின்ட்ட. பெண் குட்டி எவ்வளவு குட்டி போட்டுச்சு உங்களுக்கு?
அஞ்சு குட்டிங்க.
அஞ்சு குட்டி போட்டுதா? சரி, ரெண்டு மேல எடுத்து வச்சிட்டீங்களா இருக்கு?
இல்லை, மேல் வந்து ஒன்று வந்து குட்டிக்காரருக்கே கொடுத்துட்டா.
குட்டிக்காரருக்கே கொடுத்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா, ஒண்ணு கேட்பாங்க. சரி, அப்புறம் இதுங்க ஒண்ணு இன்னொரு மேல.
இன்னொன்று வந்து நானே வளர்த்துறேங்க சொந்தம்.
ஓகே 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 ஓகே, சூப்பரா இருக்குண்ணா. இது ஃபைனலா என்ன ரேட்டு இங்கே கொடுக்கலாம்?
ஃபைனலாக ஒரு ஆறு ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்க.
ஆறு ரூபா வந்தா கொடுத்துடலாம். என்ன ரேட்டு வரைக்கும் இப்ப கேட்டிருக்காங்கண்ணா?
இல்லை, இதுவரை கேட்கல கேட்கல, இப்போ தான் வந்திருக்கிறேன்.
யாருமே இப்பதான் வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் நேரத்துல வரலாம்லண்ணா?
இல்லை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிருச்சு.
ஆமாம்
ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. ஆனா இந்த குட்டி நீங்க இங்க விற்கலைன்னா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவீங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
சரி, நம்ம வீடியோ பாக்குறவங்க எனக்கு இந்த குட்டி வேணும்னு கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
சரிங்க.
ஏதோ ஃபோன் நம்பர் தரக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ இருக்குதுங்க.
சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி இருபத்தி ஒம்பது ஏழு எட்டு ஒம்பது பத்துங்க.
ஆ ம் சரி, உங்க வீட்டுல வந்து அந்த குட்டி, அதை பெண் குட்டி பார்த்து கூட வாங்கிக்கலாம், பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. எந்த ஏரியால கரெக்டா சொல்லுங்கண்ணா.
ஆ வள்ளிபுரங்க, நியூ வள்ளிபுரம்.
வள்ளிபுரம், இங்க இந்த ரோட்ல.
ஆமாங்க, அணைப்பதி ரோட்டில் நியூ வள்ளிபுரம்.
ஓ ஆ அணைப்பதி ரோட்ல. ஓகே ஓகே, சரி சரி. அது இதான் ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆனா இதுக்கு முன்னாடி இதான் ஃபர்ஸ்ட் பேட்ச்.
இது ஃபர்ஸ்ட் பேட்ச்.
அப்பனா குட்டி நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல அதிக அளவுல சிப்பிப்பாறை நாய்க்குட்டி ஒரிஜினல் கொண்டு வர்றாங்க. நிறைய பேர் கிராஸும் கொண்டு வர்றாங்க. ஏன்னா அதை பார்த்து தான் வாங்கிக்கணும்.
ம்,
இது ஒரிஜினல் தான்.
இதுதான் ஒரிஜினல்.
ஓகே ஓகே சரி, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.